உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். தமிழ் மெய்நிகர் இதழாய்வு குழும ஆய்வில் தற்பொழுது புறநானூறு பாடல் தொண்ணூறு மீதான ஆய்வு நிகழ்கிறது. ஆய்வாளர்களுக்கும் வணக்கம் கூறி வரவேற்று முதலில் தன்னுடைய கருத்தை பதிய வருமாறு உயர் திரு திரு கவி செங்குட்டுவன் ஐயா அவர்கள் ஊத்தங்கரையிலிருந்து அழைக்கப்படுகிறார். ஐயா வாங்க, உங்க கருத்தை கூறுங்க. சார் நீங்க துவங்கலாம்.
அதை வைக்கலாங்க, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மெய்நிகர் இதழாய்வு குழுமத்தின் சங்க பாடல் ஆய்வுக்களம் இன்றைய ஆய்வுக்களம் இதோ துவங்குகிறது. இன்றைய ஆய்வுக்களத்திலே நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற சங்க பாடல் புறநானூறு. புறநானூற்று பாடல் வரிசையிலே பாடல் எண் தொண்ணூறு, பொருணரும் உளரோ நீ களம் புகினே என்பது பாடல் வரியாக இருக்கின்றது. பொருணரும் உளரோ நீ களம் புகினே என்பது. அதே நேரத்திலே இந்த பாடலில் வந்த வரிகளின் அடிப்படையாக பார்க்கும் பொழுது புலியும் மானினமும் என்ற ஒரு தலைப்பும் கூட இதற்கு பொருத்துகின்ற தலைப்பாக இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு நோக்க வேண்டும். அந்த வகையிலே புலியும் மானினமும் என்பதும் பொருணரும் உளரோ நீ களம் புகினே என்ற தலைப்புமாக இருவேறு தலைப்புகளை கொண்டு இந்த பாடலானது நாம் ஆய்வுக்கு தற்போது எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம்.
இந்த பாடலை பாடியவர் ஔவையார், பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. இதில் பயின்று வந்திருக்கின்ற திணையானது தும்பை, துறையானது பார்க்கும் பொழுது தானை மரம். இந்த தும்பை திணையும் தானை மரமுமாக ஔவையாரும் அதியமான் நெடுமான் அஞ்சியுமாக ஏற்கனவே மூன்று பாடல்கள் பார்த்து தற்போது நான்காவது பாடலிலே நாம் நுழைந்திருக்கின்றோம். இந்த பாடல் பொறுத்தவரையிலே நீ களம் புகின் இருநிலம் மண் கொண்டு சிலைக்கும் பொருணரும் உளரோ என்று அதியனின் தானை மரத்தை வியந்து போற்றுவது இந்த செய்யுள் என்பது இங்கு நாம் நோக்கத்தக்கது. அந்த வகையிலே இந்த பா பாடலுக்கான திணை தும்பை. பகைவரோடு போர் செய்வதற்கு ஆயத்தமாகும் பொழுது தும்பை பூவை சூடிக்கொள்ளல் என்பது தும்பை திணைக்கான இலக்கணமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல துறை என்று பார்க்கும் பொழுது தானை மரம் என்று சொல்கின்றோம். இரு படைகளும் வலிமை உடையனவ என்பதால் அழிவு மிகுதியாகும் என்பதை கருதி போரை தவிர்க்கலாம் என்ற கருத்தை கூறுவது தானை மரம். இரண்டு புறமும் இருக்கின்ற படை பலம் சமமாக இருக்கும் நிலையில் இரண்டும் ஒன்றுக்கொன்று போரிடும் பொழுது இரு தரப்புமே அதிகமான இழப்புகளை அழிவுகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும் என்பதை கருதி போரை விரும்பாத புலவர்கள் இந்த போரை தவிர்ப்பதற்கான கருத்தை உரிய மன்னர்களிடம் எடுத்து உரைப்பது தானை மரம் என்று பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த பாடலை அதியமான் நெடுமானஞ்சி பற்றிய பாடலை ஔவையார் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். தமிழ் இலக்கிய வரலாற்றிலே ஔவையார் என்ற பெயரிலே பின்பார் புலவர்கள் பலரை நாம் பார்த்திருக்கின்றோம். சங்க காலத்திலே வாழ்ந்தே அதியமான் நெடுமானஞ்சியோடு நெருங்கிய நட்பு கொண்டு அவனை புகழ்ந்து பாடிய ஔவையார் மற்ற ஔவையார்களை விட காலத்தால் முந்தியவர். இவர்தான் புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை என்னும் எட்டு தொகை நூல்களிலே ஐம்பத்தி ஒன்பது பாடல்களை இயற்றியவர். இவர் அதியமான் தொண்டைமான் நாஞ்சில் வள்ளுவன், சேரமான் மாரிவெண்கோ, பாண்டியன் கான பேரையில் கடந்த உக்கிரப்பேரு வழுதி, சோழன் ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி, அதியமான் மகன் பொகுட்டெழினி என்னும் பல அரசர்களை பற்றிய பாடல்களானது முப்பத்தோரு பாடல்கள் தற்போது நாம் ஆய்விற்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற புறநானூற்று பாடல் வரிசையிலே காணப்படுகின்றன என்பதை நாம் காண வேண்டும். சங்க காலத்து புலவராகிய ஔவையாருக்கு பின்னர் நாயன்மார் காலத்திலே, அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டிலே ஒரு ஔவையார் இருந்திருக்கின்றார். அவர் மிகுந்த சிவ பக்தியோடு வாழ்ந்ததாகவும் சிலர் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். அவரை தொடர்ந்து மற்றும் ஒரு ஔவையார் கம்பர், ஒட்டக்கூத்தர் போன்ற புலவர்கள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்திருக்கிறார். இது கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் அந்த காலத்து சோழ அரசர்களுடைய அவைக்களத்திலும் சிறு பகுதிகளை ஆண்ட தலைவர்களோடும் மன்னர்களோடும் ஏழை எளியவர்களோடும் பழகியவர் என்று பார்க்கின்றோம். இவர்தான் சிறுவர்களுடைய நல்வழி கருத்துக்களை கூறுகின்ற, சிறுவர்கள் கற்பதற்கு ஏற்ற நீதி கருத்துக்களை கற்பதற்கு ஏற்ற நீதி நூல்களான ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி போன்ற நீதி நூல்களை வழங்கியவர் என்று பார்க்கின்றோம். இவருக்கு அடுத்து ஞானக்குரல் என்ற ஒரு நூல் ஔவையார் என்ற ஒருவரால் இயற்றப்பட்டதாக தெரிகிறது. இந்நூலில் உயிரின் தன்மையும் யோக நெறியையும் பற்றி ஆழ்ந்த கருத்துக்களானது காணப்படுகின்றன. விநாயகர் அகவல் என்ற பக்தி சுவை ததும்பும் நூல் ஔவையார் என்ற ஒருவரால் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. இவர் ஞானக்குரல் எழுதிய ஔவையார் அல்லாமல் வேறொருவராக இருக்கலாம் என்ற கருத்தும் நிகழ்கிறது. அதே போல தமிழ் இலக்கிய வரலாற்றிலே பல ஔவையார்கள் காணப்பட்டாலும் சங்க காலத்து ஔவையார் காலத்தால் முந்தியவர். அவர் பாடல்கள் தான் புறநானூற்றிலே அடங்கியுள்ளன. ஔவையார் என்ற பெயர் கொண்ட புலவர்களின் வரலாறு தனியே ஆய்வு செய்வதற்கு ஏற்ற ஒரு தலைப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து, இந்த பாடலுக்கான பாடற் தலைவன் அதியமான் நெடுமானஞ்சி பற்றி நாம் பார்த்தோமேனால், அதுமான் அதியமான் நெடுமானஞ்சி சேர நாட்டிலே ஒரு பகுதியை ஆண்ட குறுநில மன்னன். இவன் அதியர் குலத்தைச் சார்ந்தவன் என்றும் மழவர் என்ற ஒரு கூட்டத்திற்கு தலைவன் என்றும் கருதப்படுகின்றான். அதியமான் சங்க காலத்திலே இருந்ததாக கருதப்படும் கடையேழு வள்ளல்களில் ஒருவன் என்று சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. இவன் தகடூர் என்னும் ஊரை தன் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான். இக்காலத்திலே அது தருமபுரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தருமபுரி தான் சங்க காலத்திலே தகடூர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அதியமான் தன் அவைக்களத்தே புலவராக இருந்த ஔவையார் என்ற பெண்பாற் புலவரிடம் மிகுந்த நட்பும் அன்பும் உடையவராக திகழ்ந்தார்.
ஔவையார் புலவராக மட்டுமல்லாமல் அதியமானுக்கு தூதுவராகவும் மற்ற மன்னர்களிடம் சென்று அவர்களிடத்து அதியமானின் படை வலிமையும் போர் செய்யும் ஆற்றலையும் திறமையும் எடுத்துரைத்து அவர்கள் அதியமானுடன் போர் செய்யாதிருக்குமாறு அறிவுரை கூறியதாக புறநானூற்று பாடல்கள் கூறுகின்றன. ஒரு சமயம் அதியமானுக்கு ஒரு அரிய நெல்லிக்கனியானது கிடைக்கின்றது. அதை தான் உண்ணாமல் அந்த நெல்லிக்கனியை உண்ட உண்பவர்கள் நீடித்து வாழ முடியும், நீண்ட நாள் உயிர் வாழ முடியும் என்ற செய்தியை அறிந்திருந்தும் அதை தான் உண்ணாமல் அதை ஔவைக்கு கொடுத்து மகிழ்ந்தவன் இந்த அதியன் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதியமான் கொடையிலும் வீரத்திலும் போர் செய்யும் ஆற்றலிலும் சிறந்தவன். பல போர்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற சேர மன்னனுடன் நடந்த போரிலே அதியமான் தோல்வியுற்று இறந்தான் என்ற செய்தியானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதியமானுடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி என்று வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. ஔவையார் மற்றும் பரணர், பெருஞ்சித்திரனார், பொன்முடியார், அரிசிற்கிழார் என்னும் புலவர்கள் இந்த அதியமானை புகழ்ந்து இருபத்தி ஆறு பாடல்கள் தற்போது நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற புறநானூற்று பாடல் வரிசையிலே தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க செய்தியாக இருக்கின்றது. அடுத்து தற்போது நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற பாடல், இந்த பாடலுடைய பின்னணி என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது இந்த பாடலானது பதிமூன்று வரிகள் கொண்ட ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பாடல் எதற்காக எழுதப்பட்டது, எந்த சூழலிலே எழுதப்பட்டது என்று நாம் நோக்குங்கால், ஒரு சமயம் பகைவர்கள் தன்னோடு போர் புரிய கருதுகின்றனர் என்று அதியமானுக்கு தெரிய வருகிறது. போரின் விளைவுகளை அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஔவையார், புலி சினந்தால் மான்கள் உயிர் தப்ப முடியுமா? ஞாயிறு சினந்தால் இருளும் உண்டோ? மிகுந்த பாரதத்தை பெருமிதத்தோடு இழுத்துச் செல்லும் காளை போக முடியாத வழியும், மிகுந்த பாரத்தை பெருமிதத்தோடு இழுத்துச் செல்லும் காளை போக முடியாத வழியும் உண்டோ? அதுபோல் நீ களம் புகுந்தால் உன்னை எதிர்த்து போரிடக்கூடிய பகைவரும் உளரோ என்று கூறி அதியமானை ஊக்குவிக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இதோ பாடல் வரிகள். முதல்ல இந்த பாடல் இருக்கின்ற பதிமூன்று வரிகள் இருக்கிறது. அந்த பதிமூன்று வரிகளிலே இந்த முதல் சுற்றிலே முதல் ஐந்து வரிகளை மட்டும் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். இதோ பாடல் வரிகள். உடைவளை கடுப்ப மலர்ந்த காந்தல், உடைவளை கடுப்ப மலர்ந்த காந்தல், அடைமல்கு குளவியோடு கமழும் சாரல், மரப்புலி உடலின் மான்கணம் உளவோ, மருளின விசும்பின் மாதிரத்து ஈண்டிய இருளும் உண்டோ ஞாயிறு சினவின். இது பாடல் வரி, முதல் ஐந்து வரி. உடைவளை கடுப்ப மலர்ந்த காந்தல், அடை மல்கு குளவியொடு கமழும் சாரல், மரப்புலி உடலின் மான்கணம் உளவோ, மருளின விசும்பின் மாதிரத்து ஈண்டிய இருளும் உண்டோ ஞாயிறு சினவின் என்பது பாடல் வரி. இந்த பாடல் வரிகள் மூலமாக என்ன செய்தியானது புலப்படுகிறது, இதோ பார்ப்போம். உடைவளை கடுப்ப மலர்ந்த காந்தல். காந்தல் என்பது மலர், காந்தல் என்பது ஒரு வகையான மலர். உடைவளை கடுப்ப மலர்ந்த காந்தல், அந்த காந்தல் மலரானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், உடைந்த வளையல்களை போல் மலர்ந்த வெண்காந்தல்களும். இந்த காந்தல் மலர்களானது, அது பூத்திருக்கின்ற மலர்களானது நீண்டு வளைந்து வளைந்து காணப்படும் இதழ்கள். காந்தல் மலர், இந்த மலருடைய இதழ்கள் பார்த்தோமேனால் ஒன்று ஒன்றும் நீண்டு இருக்கும், மெல்லிதாக இருக்கும். அதே போல தனித்தனியாக நீட்சியாக காணப்படும். அவ்வாறு தனித்த நீட்சியானது எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தோமேனால், உடைந்த வளையல்களைப் போல, உடைந்த வளையல்கள், வளையல்களானது வட்ட வடிவமான வளையலானது துண்டு துண்டாக உடையும் போது அது ஒரு வளைந்த நிலையோடு காணப்படுமே, அது போல காணப்படுகிறதாம். உடை வளை கடுப்ப மலர்ந்த காந்த, உடைந்த வளையல்களைப் போல் மலர்ந்த வெண்காந்தலும். பாரம் மிகுதியால் பண்டங்களை சுமந்து செல்லும் வண்டியின் அச்சு தரையில் இடித்து செல்லும். அடைமழ்கு குளவியோடு கமழும் சாரல், அடைமழ்கு குளவியோடு கமழும் சாரல், இலைகள் நிறைந்த காட்டு மல்லிகையும் மணக்கும் மலைச்சரிவில். அடைமழுகு குளவியோடு கமழும் சாரல், சாரல் என்பது மலைச்சரிவு, மலைச்சரிவு தான் சாரல்னு சொல்றோம். கமழும் என்பது மணக்கின்ற, எப்படி மணக்குது? காட்டு மல்லிகை மணக்கின்ற. அடை மல்கு குழவியோடு, அதாவது இலைகள் நிறைந்த காட்டு மல்லிகையும் மணக்கின்ற மலைச்சரிவிலே. மரப்புலி உடலின் மான்கணம் உளவோ, மரப்புலி உடலின் மான்கணம் உளவோ, வலிய புலி தாக்கின் மான் கூட்டம் அங்கே எதிர்த்து நிற்குமோ? மான் கூட்டம், ஒரு வலிமை மிக்க புலியானது தாக்குகிறது, தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறது அல்லது தாக்கிவிட்டது. அப்பொழுது அங்கு மான் கூட்டமானது எதிர்த்து நிற்குமோ? எதிர்த்து நிற்க முடியுமோ? தாலே மருளின விசும்பின் மாதிரத்து ஈண்டிய மயங்கிய ஆகாயத்திலும் மற்ற திசைகளிலும். மருளின விசும்பி, மய மருளுதல் என்று சொன்னால் மயங்குதல், மருள் விசும்பு என்பது ஆகாயம், மருளின விசும்பு என்று சொன்னால் மயங்கிய ஆகாயத்திலும் மற்ற திசையிலும். ஆகாயமே மயங்கி போயிருக்கு. அப்படிப்பட்ட ஆகாயத்திலும் மற்ற திசைகளை மாதிரத்து ஈண்டிய, மாதிரத்து ஈண்டிய.
மற்ற திசைகளிலும் இருளும் உண்டோ ஞாயிறு சினவின். கதிரவன் சினந்தெழுந்தால் இருள் சூழ்ந்திருக்குமோ? கதிரவானது பளிச்சென்று தன்னுடைய சினத்தை வெளிப்படுத்துகிறது. செஞ்சூரியன் வெஞ்சூரியன் என்று சொல்கின்றோமே, அது போன்ற சூரியனானது கதிரவனானது தன்னுடைய கதிர்களை கோபத்தாலே வீசுகிறது என்று சொன்னால் இருளானது மயங்கிய ஆகாயத்திலும் மற்ற திசைகளும் எங்காவது காண முடியுமா? எங்கும் இருள் இருக்காது. அப்படிப்பட்ட வலிமையும் தீரமும் உடையவன் நீ, நீ எதற்காக தயங்குகிறாய் மன்னவா என்று சொல்கின்ற வகையிலே இந்த முதல் ஐந்து வரிகளை புலவரானவர் இங்கு தன்னுடைய கருத்தாக பதிவு செய்திருக்கின்றார். அதாவது உடைந்த வளையல்களை போல் மலர்ந்த வெண்காந்தலும் இலைகள் நிறைந்த காட்டு மல்லிகையும் மணக்கும் மலைச்செறிவில் வலிய புலி தாக்கின் மான் கூட்டம் அங்கே எதிர்த்து நிற்குமோ? கதிரவன் சினந்தெழுந்தால் மயங்கிய ஆகாயத்திலும் மற்ற திசைகளிலும் சூழ்ந்து இருக்குமோ என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்து இந்த ஐந்தாவது வரியை நிறைவு செய்திருக்கின்றார் புலவர் என்று சொல்லி இத்தோடு இந்த முதல் சுற்றை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி ஐயா, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். தமிழ் மெய்நிகர் இதழ் ஆய்வு குழுமத்தின் சங்க பாடல் ஆய்வு களத்திலே இன்றைய ஆய்வுக்கள இரண்டாம் சுற்று தற்போது துவங்குகிறது. முதல் சுற்றிலே சங்க பாடல் வரிசையிலே புறநானூறு, புறநானூற்று பாடல் வரிசையிலே பாடல் எண் தொண்ணூறு புலியும் மானினமும் என்ற தலைப்பையும், பொருணரும் உளரோ நீ களம் புகினே என்ற ஒரு தலைப்புமாக இருவேறு தலைப்புகளாக கொண்டு விளங்குகின்ற ஒரு பாடலை முதல் சுற்றிலே முதல் ஐந்து வரிகளை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோம். இந்த பாடல் மொத்தம் பதிமூன்று வரிகள் கொண்ட ஒரு பாடல். இந்த பதிமூன்று வரிகளிலே முதல் ஐந்து வரிகளை முதல் சுற்றிலே பார்த்து நிறைவு செய்த நிலையிலே மீதம் இருக்கின்ற எட்டு வரிகளை இந்த இரண்டாவது சுற்றிலே நாம் காண இருக்கின்றோம். இதோ பாடல் வரிகள். அதற்கு முன்னதாக இந்த பாடல் தொடர்பான ஒரு சிறு முன்னோட்டம். மீண்டும் இந்த பாடலை பாடியவர் ஔவையார். இதிலே பாடப்பட்ட பாடற் தலைவன் அதியமான் நெடுமானஞ்சி. இதிலே பயின்று வந்திருக்கின்ற திணையானது தும்பை, துறையானது தானை மரம் என்று பார்க்கின்றோம். நீ களம்புகின் இருநிலம் மண் கொண்டு சிலைக்கும் பொருணரும் உளரோ என்று அதியனின் தானை மரத்தை வியந்து போற்றுவது இந்த செய்யுள் என்ற காரணத்தினாலே இது தானை மரம் என்ற துறையை சார்ந்ததாக கருதப்படுகிறது என்று நாம் பார்க்கின்றோம். இந்த பாடலுக்கான பின்னணியாக நாம் பார்க்கும் பொழுது, ஒரு சமயம் பகைவர்கள் தன்னோடு போர் புரிய கருதுகின்றனர் என்று அதியமானுக்கு தகவல் தெரிகிறது. போரின் விளைவுகள் அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது போர் என்ன திசையிலே செல்லும், என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், இரு தரப்பிலே என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே ஔவையார், புலி சினந்தால் மான்கள் உயிர் தப்ப முடியுமா? ஞாயிறு சினந்தால் இருளும் உண்டோ? மிகுந்த பாரத பாரத்தை பெருமிதத்தோடு இழுத்துச் செல்லும் காலை போக முடியாத வழியும் உண்டோ? அதுபோல் நீ களம் புகுந்தால் உன்னை எதிர்த்து போரிடக்கூடிய பகைவரும் உளரோ என்று கூறி அதியமானை போருக்கு ஊக்குவிக்கின்றார். போருக்கு ஊக்குவிக்கின்றார் என்று சொல்வதில்லை, அவனுடைய மனதை தைரியப்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எழுதப்பட்ட இந்த பாடல் பதிமூன்று வரிகளை கொண்ட பாடலாக இருக்கிறது. இந்த பதிமூன்று வரிகளிலே முதல் ஐந்து வரிகள் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட நிலையிலே இப்பொழுது ஆறாவது வரியிலிருந்து பதிமூன்று வரையிலே அந்த வரிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதோ பாடல் வரிகள். அச்சோடு தாக்கி பாருற்று இயங்கிய பண்ட சாகாட்டு ஆழ்ச்சி சொல்லிய விரிமணல் ஞமர கல்பக நடக்கும் பெருமித பகட்டு துறையும் உண்டோ? எழுமரம் கடுக்கும் தாழ்தோய் தடக்கை வழுவில் வன்கை மழவர் பெருமை இருநில மண் கொண்டு சிலைக்கும் பொருணரும் உளரோ நீ களம் புகினே என்பது பாடல் வரியாக இருக்கிறது. என்ன பாடல் வரி? மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அச்சூடு தாக்கி பாருற்று இயங்கிய பண்ட சாகாட்டு ஆட்சி சொலிய அரிமணல் ஞமர கல்பக நடக்கும் பெருமித பகட்டுக்கு துறையும் உண்டு. எழுமரம் கடுக்கும் தாழ்தோய் தடக்கை வழுவில் வன்கை மழவர் வெறுமை இருநில மண் கொண்டு சிலைக்கும் பொருணரும் உளரோ நீ புகினே என்பது பாடல் வரி. என்ன செய்தி இங்கு சொல்லப்படுகிறது? இந்த செய்தி இந்த பாடல் வரிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அச்சோடு தாக்கி பாருற்று இயங்கிய, அச்சோடு தாக்கி, அச்சு பார பாருற்றுன பாரம் இயங்கிய, பார மிகுதியால் பண்டங்களை சுமந்து செல்லும் வண்டியின் அச்சு தரையில் இடித்து செல்லவும். ஒரு வண்டியினுடைய அச்சானது தரையிலே இடித்துச் செல்கிறது என்று சொன்னால் எப்போது இடித்துச் செல்லும்? பாரம் மிகுதியால். அந்த வண்டியில ஏற்றப்பட்ட பாரமானது அதிகரிக்க அதிகரிக்க அச்சுவானது தரையிலே இடித்து கொண்டு செல்லுமா, அவ்வளவு கனம். அப்படிப்பட்ட சூழலிலே பண்டச்சாகாட்டு ஆட்சி சொல்லிய நீரழைகள் கொழிக்கப்பட்ட மணல் பறக்கவும் கல் பிளக்கவும் விரிமணல் ஞெமர கல்ப நடக்கும். விரிமணல் ஞெமர கல்பக நடக்கும். நீரழைகளால் கொழிக்கப்பட்ட மணல் பறக்கவும் கல் பிளக்கவும், கல்லானது பிளக்கதும் மணலானது பறக்கவும். பெருமித பகட்டு துறையும் உண்டோ? பெருமிதத்தோடு வண்டி இழுத்து செல்ல வல்ல காளைக்கு போக முடியாத வழியும் உண்டோ? பாரம் ஏற்ற மிகு பாரம் ஏற்றிக்கொண்டு அந்த காளையானது வண்டி இழுத்துச் செல்கின்றது. அவ்வாறு இழுத்துச் செல்லும் போது நீர்நிலைகள் அங்கே இருக்கின்ற மணலானது பறந்து செல்கிறது, கல்லானது பிளக்கிறது. அதை அவ்வளவு வேகமாக அவ்வளவு விவேகமாக அந்த வண்டியை இந்த பெருமிதத்தோடு இழுத்துச் செல்கின்ற காளைக்கு போக முடியாத வழியும் உண்டோ? எந்த வழியை இப்ப இந்த இடத்துல வழி இல்லை என்றது எங்கோது தவிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டோ? இல்லவே இல்லை. எழுமரம் கடுக்கும் தாழ் தோய் தடக்கை, எழுமரம் கடுக்கும் தாழ் தோய் தடுக்கை, கணைய மரம் போன்ற குற்றமற்ற வலிய கைகளையுடைய மழைவர் தலைவனே, வழுவில் வன்கை மறவர் பெருமை. அது முழந்தால் வரை நீண்ட கணைய மரம் போன்றவன், வழுவில் வன்கை மறவர் பெருமை, குற்றமற்ற வலிய கைகளையுடைய மழைவர் தலைவனே. மழவருடைய தலைவன் நீ, சாதாரணமானவன், குற்றமற்ற வலிய கைகளுடையவன், முழந்தால் வரை நீண்ட கணைய மரம் போன்ற கைகளை உடையவன், நீண்ட கைகள் உடையவன். அந்த கைகள் எப்படின்னா கணைய மரம் போன்றதான், அவ்வளவு வலிமையானது, குற்றமற்ற வலிமை, சாதாரண வலிமை அல்ல. தலைவனே, வழுவில் வன்கை மரமர் பெருமை. இருநில மண் கொண்டு சிலைக்கும், இருநில மண் கொண்டு சிலைக்கும்.
இருநிலம் என்று சொன்னால் போர் புரிவதற்கான நிலம், போர்க்களம். ஒரு போர்க்களம் என்று சொன்னால் இரண்டு புகம், இரண்டு நிலத்தை சார்ந்தவர்கள், இரண்டு நாட்டை சார்ந்தவர்கள் ஒன்று கூடியிருக்கின்ற இடம்தான் போர்க்களம். நீ போர்க்களம் புகுந்தால் உன் பெரிய நிலத்தை கவர்ந்து பொருணரும் உளரோ நீ களம் புகினே, ஆரவாரம் செய்யக்கூடிய வீரரும் உள்ளரோ. உன்னை நீ களம் புகுந்து விட்டால், நீ களம் புகுந்த போர்க்களம் புகுந்து விட்டால் உன்னை எதிர்த்து ஆரவாரம் செய்யக்கூடிய, உன்னுடைய பெரிய நிலத்தை கவர்ந்து கொண்டு செல்லக்கூடிய வீரரும் எவரும் உளரோ, பொருணரும் உளரோ நீ களம் புகினே. பொருணரும் உளரோ நீ களம் புகினே. பொருணர் என்பவர் இங்கே வீரர்கள். எந்த வீரர்கள் இருக்கிறார்கள்? போர்க்களத்திலே நீ உள்ளே வந்து விட்டால் உன்னை வீழ்த்தி விட்டு உன்னுடைய நிலத்தை, பெரிய நிலத்தை கவர்ந்து செல்வதற்கு யார் இருக்கிறார்கள்? யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் உனக்கு இல்லை என்ற கருத்தை இந்த வரிகள் மூலமாக புலப்படுத்துகின்றார். அதாவது பாரம் மிகுதியால் பண்டங்களை சுமந்து செல்லும் வண்டியின் அச்சு தரையிலே இடித்துச் செல்லவும், நீரழைகளால் பொழிக்கப்பட்ட மணல் பறக்கவும், கல் பிளக்கவும், பெருமிதத்தோடு வண்டி இழுத்துச் செல்ல வல்ல காளைக்கு போக முடியாத வழியும் உண்டோ? முழந்தால் வரை நீண்ட கணைய மரம் போன்ற குற்றமற்ற வலிய கைகளையுடைய மழவர்களின் தலைவனே, நீ போர்க்களம் புகுந்தால் உன் பெரிய நிலத்தை கவர்ந்து கொண்டு ஆரவாரம் செய்யக்கூடிய வீரரும் கூட உள்ளனரோ என்று தன்னுடைய கருத்தை, இந்த மன்னன் பற்றிய கருத்தை, மன்னனுடைய சிறப்பை மிக நுட்பமாக ஔவையாரானவர் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார் என்று இந்த நேரத்திலே சொல்லி ஒரு சிறப்பு செய்தியையும் இங்கு பதிவு செய்ய வேண்டும். அது என்ன என்று சொன்னால், வளையுடன் தன்ன வள்ளிதழ் காந்தல் என்று வேறு நூல்களிலும், அதாவது மலைபடுகடாம்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறதா. சங்க காலத்திலே வளையல்கள் சங்கு அல்லது முத்து போன்ற வெண்ணிறமான பொருட்களால் செய்யப்பட்டிருக்கலாம் என்று செய்தியானது இங்கு சொல்லப்பட்ட செய்திதான் வளையுடன் தன்ன வள்ளிதழ் காந்தல் என்று. அதாவது மலைபடுகடாம் நூலிலே பாடல் ஐநூத்தி பத்தொன்பதில் குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தியும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி இந்த பாடலை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றிய வணக்கம்.
சார் சொல்லுங்க சார்.
ஐயா முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
ஓகே.